மாறினீங்க அப்படின்னா சூப்பராக லைஃப்பில் ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இல்லை சார் அவ்வளோதான் மாற முடியாது சார் அப்படின்னா அங்கே ஒரு வீடு இடம் மாறுவது சிறப்பு. அதை பண்ணிட்டீங்கன்னா லைஃப் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் எங்கே சார் வெற்றி வருது? ஒன்றுமே வரமாட்டேங்குது சார், பிஸ்னஸே இல்லை சார், முதல் மாதிரிலாம் இல்லை சார், இப்போலாம் முதல்லாம் வந்து காம்படிஷன் கம்மியாக இருந்து இப்போ பயங்கர காம்படிஷன் ஆகிடுச்சு சார், பிஸ்னஸில் ஜெயிக்கவே முடியல. அதை நீங்களாம் நினச்சிக்கிறீங்க. அப்போ அந்த காம்படிஷன் ஜெயிப்பீங்கன்னா இந்த மாதம் ஜெயிப்பீங்க. செவ்வாய் அங்கே ஆட்சி வலு பெற்று இருக்க போகிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி உங்கள் கஸ்டமர் லிஸ்ட்டை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருந்தால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நான் இது மாதிரிலாம் பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரி இப்போ ஆர்டர் கொடுக்குறதில்ல, ஏன் நான் கொடுத்த கொட்டேஷனுக்கு எனக்கு ஆர்டர் கொடுக்கல நீங்கள், அந்த மாதிரி பேசுங்க. அந்த மாதிரி பேசினாவே உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். இல்லை சார் அது மாதிரி பண்ணுற பிஸ்னஸ்லாம் இல்லைன்னா மார்க்கெட்டிங் பண்ணுங்க.